இன்று காலை வந்து மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழா. இதில் வந்து சிறப்பு விருந்தினராக அந்த சான்சலர் சொல்லக்கூடிய ஆளுநர் அவர்கள் கலந்து கலந்து கொண்டு பட்டமளிப்பு விழாவில் மாணவர்களுக்கு பட்டமளிக்கப்படும் போது ஒரு மாணவி வந்து ஒரு phd மாணவி ஜீன் ஜோசப், அந்த மாணவி வந்து நான் வந்து உங்கள்கிட்ட வாங்க முடியாது, நான் வந்து வைஸ் சான்சலர்கிட்ட தான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவர் தான் அவர் கவர்னர் வந்து ஒரு பெருந்தன்மை அவர்களே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டார். அவர் அந்த மாணவி வாங்கிட்டு வெளியில் வந்து பேட்டி பேட்டி கொடுக்கும் போது தான் சொல்கிறார், நான் வந்து தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எதிராக ஆளுநர் செயல்படுவதால் அவர் கையில் பட்டத்தை வாங்க விரும்பவில்லை, அதன் காரணமாக நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இன்னொரு செய்தியும் இந்த இந்த மாணவி பற்றி வருகிறது. இவருடைய கணவர் வந்து திமுக நாகர்கோவில் மாநகராட்சி துணை செயலாளராக இருக்கார், திமுகவின் மாநகராட்சி துணை செயலாளர் இருக்கார், அவர் பேர் ராஜன் என்ற ஒரு செய்தி வருகிறது. இவர்கள் இருவரும் பேசி வைத்துக் கொண்டுதான் இந்த புறக்கணிப்பை செய்ததாகவும் சொல்கிறார். ரெண்டாவது, அந்த மாணவியோட பேட்டியை பார்த்தால் தெரியும் அவர் எந்த அளவுக்கு தமிழ் மேல் பற்றுள்ளார் என்று அவர் கொடுத்த பேட்டியின் இதை தெரிகிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
கல்வித்துறை, ஒரு கல்வித்துறையில நடக்கக்கூடிய ஒரு பட்டமளிப்பு விழா இது. அரசியல் விழா கிடையாது, பொது மேடை கிடையாது. கல்வி ஒரு யூனிவர்சிட்டியால நடத்தப்படக்கூடிய ஒரு பட்டமளிப்பு விழா. அப்ப அந்த பட்டமளிப்பு விழால இன்னைக்கு அரசியல் மேடையாக மாற்றி இருக்கிறது. அதை மா அப்படிப்பட்ட ஒரு அரசியல் மேடையாக மாற்றி ஒரு அயோக்கியத்தனம் நடந்திருக்கு இன்னைக்கு. பச்சையா சொல்லணும்னா அதுதான். ஏன்னா இதுல நிறைய விஷயம் இதுல நம்ம இருக்க பார்க்கணும். இப்ப நீ வந்து இன்னைக்கு dmk ல வந்து எப்படி ஆயிரு போச்சு அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் போயிட்டு கவர்னரை எதிர்க்கிறோம். கவர்னரை எதிர்க்கத்தான் இன்னைக்கு அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த திராவிட மாடலுக்கு சந்தோஷம் வரும். அப்ப அவங்களுக்கு பார்ட்டியில ஏதாவது ஒரு கிடைக்கும், தான் பெரிய ஆளா ஆகலாம். இது ஒரு ஒரு காரணம். அப்ப இது என்ன அர்த்தம்? அரசியலாக்குவது தானே அர்த்தம். அப்ப நீ வேணும்னே வந்து ஒரு மேடையில ஏறிட்டு நான் அவர்கிட்ட வாங்க மாட்டேன், நீ அவர்கிட்ட போய் நான் வாங்குவேன் அப்படின்னு நீ சொல்ற அப்படின்னு சொன்னா, இதை திட்டமிட்டு ஒரு பல்கலைக்கழக விழாவை வந்து நீ அரசியலாக்கியிருக்க. நான் யார்கிட்ட வேணா வந்து அந்த பேட்டியில கேட்கும் பொழுது நான் கேட்டேன், யார்கிட்ட வேணா நான் வந்து வாங்குறதுங்கிறது என்னுடைய விருப்பம் அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. அது எப்படி உங்களுடைய விருப்பமாக இருக்க முடியும்? எப்படி அது விருப்பமாக இருக்க முடியும்? சரி, நான் என்ன கேட்கிறேன், முதல்ல இப்ப உனக்கு மேடையில வச்சு நீ கவர்னர் கையால வாங்குறதே உனக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு நீ நினைச்சேன்னா அந்த சர்டிபிகேட்ல சான்சலரோட கையெழுத்து தானே இருக்கும். எதுக்கு அப்ப இந்த சர்டிபிகேட்டை நீ வாங்குற? எனக்கு இந்த சர்டிபிகேட்டே வேண்டாம் அப்படின்னு நீ சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லல? சான்சலர் சர்டிபிகேட் போட்டு கையெழுத்து போட்டு அப்படிதான் எனக்கு ஒரு phd சர்டிபிகேட் வேணும், எனக்கு அந்த phd வேணாம் நீ போயிருக்கலாமே, நீ எதுக்கு அந்த phd வாங்குற? செய்யணும்னா அதெல்லாம் நீ செஞ்சிருக்கணும்ல. நீ உண்மைக்குமே நீ அப்படி இருக்கிற ஆளா இருந்தா ஏன் செய்யல? உன்னைய விட ஆளுநர் வந்து தமிழ் பெட்டரா பேசுறாரு. உன்னைங்க உங்க நீ எந்த திராவிட மாடல், உன்னுடைய திராவிட மாடல் முதல்வரை விட துண்டு சீட்டு இல்லாம எங்க கவர்னர் படிக்கிறாரு. tirukkural வந்து என்னது, ஆஹ் முயற்றின்மை இன்மை புகுத்து விடும் அப்படின்னு வந்த வர tirukkural ல நீங்க அவங்க முதல்வர் என்ன படிக்கிறாரு? முயற்றின்மை இளமை புகுத்து விடும். எங்க அந்த என்னத்தை புகுத்துறது?
அவர் புதுசாக குரல் புகுத்துக்கிறார்,
புதுசா ஒரு குறளை புகுத்துறாரு உங்க ஆளு. அப்ப நீ அதெல்லாம் நீ சொல்லியிருக்கணும். தமிழுக்கு எதிராக நீங்க ஐயோ tirukkural நம்ம த த அவரை தான் நம்ம வந்து தெய்வ புலவராக சொல்றோம், உலக பொதுமறை நூல், அதுல இருந்து வந்தது முதல்வரே தப்பா பேசிட்டாரு, எப்படி தமிழ்நாட்டுல இருந்து தமிழக முதல்வர் அப்படி பேசலாம்? அன்னைக்கு ஏன் நீ பொங்கியல? அது அதுல சொல்ற உடனே அவங்க வந்து ஆஹ் யாரெல்லாம் வந்து முதல்வர் கூட இருக்காரு, அவர் கூட இந்த மேடையில ஏறி வந்து வந்து நமக்கு சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு தகுதியானவர் தான், கரெக்டு தான். உன்ன மாதிரியான ஆட்களுக்கு அவரை மாதிரியான தற்கூரிகளும் துண்டு சீட்டும் தான் உன்ன மாதிரியான ஆட்களுக்கு இந்த மாதிரி சர்டிபிகேட்டை தர முடியும். ஏன்னா இவர் அப்படி கிடையாது. கவர்னர் கவர்னர் வந்து அவர் படிச்சு யூபிஎஸ்சிங்கிறது எவ்வளோ கஷ்டமான ஒரு தேர்வு அப்படிங்கிறது தெரியும். இன்னைக்கு என்னெல்லாம் தேர்வுகள் போட்டித் தேர்வுகள் இருக்கோ அதில் உள்ளதுலேயே கஷ்டமான தேர்வு வந்து யூபிஎஸ்சி தேர்வு. அந்த யூபிஎஸ்சி தேர்வை முடிச்சு அதில் ஐபிஎஸ் ஆகி இவ்வளோ நாள் சர்வீஸ் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து கவர்னராக இருக்காரு. அவரை மாதிரி மரியாதைக்குரிய மக்கள் இடத்துல வந்து உங்களை மாதிரியான ஆட்களுக்கு வந்து இந்த அல்பங்களுக்கு வந்து அவர் கையால சர்டிபிகேட் கொடுக்காம இருக்கிறது தான் அவருக்கு மரியாதை. இப்பயும் கூட அவருக்கு ஒன்றும் அதில் அவமானம் கிடையாது. ஏதோ இப்போ அவருக்கு அவமானம் வந்துட்டதாக இனி வந்து இந்த திராவிட இவங்கெல்லாம் எழுத போறாங்க இப்போ அடுத்ததாக. ஆனா அவருக்கு எந்த அவமானமும் அதுல கிடைய போறதில்ல. இப்பயும் கூட அவர் மிகவும் பெருந்தன்மையாக அவருடைய பொசிஷனை என்னன்னு காமிச்சிருக்காரு. நீ தான் வந்து இப்ப கீழ்த்தரமாக நடந்து கொண்டிருக்க. நீ யார சொல்ற? துண்டு சீட்டு கிட்ட போய் நான் வந்து தமிழு தமிழுக்கு தமிழருக்கு எதிரானவரா? சரி, தமிழுக்கு எதிரானவர் அவர்னு சொன்னா அவர் தான் நீங்க tirukkuralஐ சரியா படிக்கிறாரு, எல்லா tirukkuralும் கோட் பண்றாரு. உங்கால tirukkuralஐ படிக்கிறேன்னு துண்டு சீட்டை பார்த்து தப்பா படிக்கிறாரு. அப்ப யாருங்க உண்மையிலேயே தமிழுக்கு எதிரானவர்? அதனால இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு அரசியலுக்காக செய்யப்பட்ட ஒரு வேலை அதுதான். அப்ப அந்த பட்டிகை பத்திரிகையாளர்கள்லாம் கேட்கிறாங்க, நீங்க வந்து இதையே முன்னாடியே சொல், ஏன்னா அது அந்த அம்மாவே வாக்குமூலத்துல ஒத்துக்கிறாங்க, நீங்க நல்லா பார்க்கணும். அந்த அம்மா கே அவங்க கேட்குறாங்க, ஏன் நீங்க வந்து இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க சொன்ன முன்னாடியே நான் அதை சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொன்னா நீங்க இந்த மாதிரிலாம் இப்ப கேள்வி கேட்பீங்களா? இந்த நியூஸ் இன்னைக்கு வெளியில வருமா, போடுவீங்களா?
ஒரு பப்ளிசிட்டி இருக்கு.
அப்ப இது என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளால, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடலால செட் செய்யப்பட்ட ஒரு நிகழ்வு. ரொம்ப தெளிவா தெரியுது இந்த செட் செய்யப்பட்ட நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இதைதான் அண்ணாமலை கூட கேட்டிருக்காரு, நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொன்னா நாளைக்கு உங்களையே பிடிக்காத பல கோஷ்டிகள் இங்க இருக்கு. இன்னைக்கு திமுகவை தமிழகத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாரும் பிரிச்சோம்னு திமுகவை வச்சுட்டு இருக்குல்ல.
பெரும்பான்மை மக்கள் புறக்கணிக்கப்படுறாங்க.
பெரும்பான்மை மக்கள் இன்னைக்கு திமுகவை திட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. திமுகவை பிடிக்காத பெரும்பான்மையான மக்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. அப்படி பிடிக்காத அந்த மக்கள் எல்லாருமா சேர்ந்து அதுல இருந்து அவ்வளோ பேர் சேர வேண்டாம், அதுல இருந்து ஏதாவது ஒரு ரெண்டு பேர் இதே போல சொன்னா என்ன ஆகும் மட்டும் நீங்க பாருங்க. ஏற்கனவே உங்களுக்கு அந்த பயம் இருக்கு. அந்த பயம் இருக்கிறதுனாலதான் உங்க விழால ஏதோ ஒரு மாணவி அவ பாட்டுக்கு இயல்பா ஒரு பிளாக் ஷால் போட்டு வந்தா அப்படிங்கிறதுக்காக அந்த பிளாக் ஷாலெல்லாம் புடிச்சி புடுங்கி வச்சிங்க. ஏன்னா இங்கன்னா கருப்பு கொடி காமிச்சிட போறாங்க, அவ்வளோ பயம் உங்களுக்கு. அது இல்லாம அவங்க நிகழ்ச்சியில வந்து ஏதோ ஒரு இந்த தவெக அந்த பசங்க ஏதோ வந்து தவெக கொடி இப்படி லேசா காமிச்சிட்டாங்கன்னு பாஞ்சு வந்து அவங்கள பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி வெளில தள்ளினீங்க. நடந்துச்சா இல்லையா? அவ்வளோ பயம் இருக்கு உங்களுக்கு, உங்களுக்கெல்லாம் எதிர்கொள்றதுக்கு அவ்வளோ பயம் இருக்கு. அப்ப ஏதாவது ஒரு ரெண்டு பேர் இதே நடைமுறையை கடைபிடித்தால் யாருக்கு அவமானம் என்பதை முதல்வர் தெளிவாக பார்த்துக் கொள்ளணும். ஏற்கனவே முதல்வருக்கு எதிராக கூட கோபேக் ஸ்டாலின் எல்லாம் ட்ரெண்ட் ஆயிருக்கு ஆல்ரெடி, ஆகாமலாம் இல்லை. அதனால எப்ப வேணா இது ரிவர்ஸ்ல திரும்பிச்சுன்னா அது யாருக்கு அவமானம்னு பாத்துக்கோங்க. நீங்க காட்டிய வழிங்க, நீங்க இந்த திராவிட மாடல என்ன காமிச்சீங்களோ அதே உங்களுக்கு வரும், திரும்ப வராமலாம் போகாது. அதனால இது வந்து வேண்டும் என்று இன்னைக்கு வந்து இது அரசியலாக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக இப்ப இந்த மாதிரி மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில இப்போ ஒரு லிஸ்ட், இது எல்லாரையும் வந்து ஆஹ் பட்டமளிப்புலால கூப்பிட போறது கிடையாது. அவங்க ஒரு லிஸ்ட் போட போறாங்க. அந்த லிஸ்ட்ல உள்ளவங்கள தான் இந்த விழாவுக்கு அழைக்க போறாங்க. அப்ப அந்த லிஸ்ட் போடும் பொழுது ஏன் வந்து இதை வந்து பார்க்கல,
நிச்சயமா இந்த விழாவுக்கு கவர்னர் தான் சிறப்பு அழைப்பாளர்னு நிச்சயமா தெரியும் தெரியப்பட்டிருக்கும். அப்படி இப்போ பட்டிருந்தா இப்போ அந்த அந்த பெண்மணி வந்து புறக்கணித்திருக்கலாம்.
புறக்கணிச்சிருக்கலாமே. ஏன் இவங்களுக்கு தெரியாதா? எதனுடைய சர்வன புறக்கணித்துட்டு சொல்லியிருக்கலாமே.
புறக்கணித்து விட்டு பத்திரிகைகளை சொல்லியிருக்கலாம்.
ஏன் நீங்க அந்த பொண்ணை நீங்க புறக்கணிக்கல? எப்படி அந்த லிஸ்ட்ல அந்த பேர் வந்துச்சு? அப்ப அப்ப என்ன நமக்கு இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும்னா, இதெல்லாம் வந்து வேணுமென்றே இதெல்லாம் வந்து திட்டமிட்டு செய்யப்படக்கூடியது. ஏற்கனவே இந்த மனோன்மணியம் க சுந்தரனார் பல்கலை இதை பத்தின பழைய ஹிஸ்டரிலாம் நமக்கு இருக்கு. வாக்கிங் வித் காமரேட்ஸ் அப்படின்னு சொல்லி அருந்ததி ராய் எழுதிய புஸ்தகத்தை சிலபஸ்ல வச்சது, கம்யூனிஸ்ட் புக்கத்தை வச்சது.
கம்யூனிஸ்ட்
அதை வச்சுதான் ஸ்டெர்லைட் எதிர்ப்புக்கு அதை வந்து ஒரு மையமா வச்சு அந்த புஸ்தகத்தை வச்சாங்க. அதுக்கு அடுத்ததாக அதுல இருந்த அதனுடைய வைஸ் சான்சலராக இருந்த சபாபதி மோகன் தான் இன்னைக்கு வந்து திமுகவுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கிறாரு.
திமுக பேச்சாளர், செய்தி தொடர்பாளர்.
இதே மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி தான் இப்போ வந்து பிரின்ஸ்டன், ஆஹ் அதாவது பிலால் பிலிப்ஸினுடைய பயங்கரவாத அமைப்பை உள்ள பிலால் பிலிப்ஸ் தொடங்கல தொடங்கப்பட்ட பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியோட எம்ஓயும் வச்சிருக்காங்க. அப்ப இதனுடைய பேக்ரவுண்ட் இப்படி இருக்கும் பொழுது இப்படித்தானே இருப்பாங்க.
ஓ, இதன் காரணமாகத்தான் ஆளுநர் வந்து அரசியல் கலக்காத ஒரு வைஸ் சான்சலர் வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்தார்.
ஆமா, அதுல என்ன தப்பு இருக்கு சொல்லுங்களேன். இப்ப ஒண்ணு பாருங்க, இப்ப வந்து சான்சலராக கவர்னர் படித்த இந்த கவர்னர் இருக்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்க, என்ன பண் என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். என்னெல்லாம் இந்த மாதிரியான கூத்துக்கள்லாம் இந்த யூனிவர்சிட்டிக்குள்ள நடக்குது.
இன்னைக்கு இவங்க என்ன சொல்றாங்க, யாரு வந்து முதல்வர் தான் இன்னைக்கு வந்து சான்சலராக வரணும்ன்றது இவங்க கோரிக்கை. இப்ப நம்ம தூமு என்ன சொல்றாரு, நான்லாம் படிக்கவே இல்லப்பா, நான் படிக்காம வெட்டியா தெரு சுத்திட்டு இருந்தேன், நான் இன்னைக்கு துணை முதல்வர் ஆயிட்டேன் அப்படின்றார். அப்ப து திராவிட கட்சிகளினுடைய வழியில இப்ப துணை முதல்வர் ஆகக்கூடியவர் நாளைக்கு இவர் முதல்வர் ஆகி இவர் சான்சலர் ஆனா எப்படி இருக்கும்னு மட்டும் பாத்துக்கோங்க. அது எப்படி அது மாறும்ன்றதே பாருங்க. அப்ப அப்ப இவங்களுடைய கோரிக்கை எதனால இந்த கோரிக்கை இவங்களுக்கு வருதுங்கிறத பாத்தீங்களா? அதனால்தான் இந்த பிரச்சனையே இப்ப வந்து நம்ம வந்து வரக்கூடாது, சான்சலருங்கிறது கவர்னராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இனி எதுக்காக கல்வி மேல அக்கறை உள்ளவர்கள் இன்னைக்கு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது அதுக்காகத்தான். இப்ப இன்னொரு சந்தேகமா என்ன வருது அப்படின்னா, இப்ப இந்த அம்மா வந்து நல்லா தெரிஞ்சு போச்சு, இவங்க வந்து ஒரு பொலிட்டிக்கல் லைன்ல பார்ட்டி லைன்ல இவங்க செயல்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவங்க பெற்ற அந்த யூ அந்த phd எந்த அளவுக்கு சரியாக இருக்கும்? உண்மையிலேயே அவங்க வந்து படிச்சு பி phd தான் வாங்கினாங்களா, இல்ல அது உருவாக்கப்பட்ட பிஹெச்டியா? இதுக்கு வந்து யூஜிசி நிச்சயமாக இவர்கள் மேல நடவடிக்கை இருக்கணும். இன்னும் சொல்ல போனா இந்த நிகழ்வுக்கே வந்து யூஜிசி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது எப்படி இந்த மாதிரி அலோவ் பண்ணலாம்?
அவரோட ஒழுங்கீனத்தை காட்டக்கூடிய விஷயமா தானே இருக்கு.
ஒரு டிசிப்ளின்டான ஒரு இட ஏரியால வந்து நீங்க இந்த மாதிரியாக ஒரு அரசியல் வர்றது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இங்க பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எந்த கல்வி கூடத்திலும் வந்து எந்த அரசியல் சார்பும் இருக்கக்கூடாது, அது சம்பந்தமான எந்த நிகழ்வு நடந்தாலும் எந்த ஏரியால யார் கால் வச்சதுன்னெல்லாம் பேசினாரு. அப்ப இங்க மட்டும் இத அரசியல் மேடையாக்கலாமா இது? அப்ப திட்டமிட்டு இன்னைக்கு திமுக அதனுடைய அரசியல் மேடையாக்கி இருக்கிறது இன்றைய நிகழ்வை. அதனால இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. யூஜிசி இதுல உடனடியாக தலையிட்டு இதை பார்க்கணும். கடைசியாக இதுல நான் சொல்லணும்னு நான் நினைக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு கவர்னர் வந்து இதுல ஒரு கமெண்ட்டும் கவர்னர் சொல்லல. பெருந்தன்மையா அவர் சிரிச்சுட்டு அவரு அங்க வாங்கி வாங்கிக்கமா அப்படின்னு சொல்லி கை காமிச்சிட்டார். அதை அந்த பொண்ணையும் சொல்லுது. இதே போன்ற ஒரு டாக்டர் பட்டத்துக்காக தமிழகத்துல நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு ஒண்ணு இருக்கே, அது திமுகவினுடைய கலங்க பக்கங்கள்ல அது சேருமா?
ம்
அதை பத்தி இன்னைக்கு யாராச்சும் பேசுவாங்களா? இன்னைக்கு கவர்னர் பெருந்தன்மையா எதுவும் சொல்லல, அவர் நடந்துட்டு போயிட்டார், பெருந்தன்மையாக அவர் போயிட்டார். ஆனா அன்னைக்கு என்ன நடந்தது? அன்னைக்கு இதை ஒரு டாக்டர் பட்டத்தை ஒருத்தருக்கு வழங்குவதை எதிர்த்த ஒரு மாணவனுடைய நிலை என்ன ஆனது? அன்னைக்கு அதை எதிர்த்து போராடிய ஆட்களில் ஒருவரான ஒருவர் சந்துரு, யாரு? நம்ம ஜட்ஜி சந்துரு. அவர் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து இவர் இன்னைக்கு திமுகவினுடைய அந்த என்ன அவர்களுடைய ஊதுகுழலாக மாறிவிட்டார் அப்படிங்கிறது வேற. ஆனா அன்னைக்கு அதை எதிர்த்து மாணவர்களுடைய போராட்டம் நடத்தியது அவர்தான். இப்ப அவர் வந்து பேசுவாரா? ஒரு நேர்மையான நான் அப்படியான இப்படியான ஆளு, நான் லிபரல் அப்படின்லாம் அவர் சொல்லிக்கிறாரு. அப்ப இவர் நியாயமா இப்ப அதை பத்தி பேசணும்ல, பேசுவாரா? ஆக மொத்தத்துல இது நடந்திருக்கிறது முழுக்க வந்து ஒரு பெட்டி பாலிடிக்ஸ்க்காக இதை வந்து இன்னைக்கு நடத்தி இருக்காங்க. இந்த யூனிவர்சிட்டி ஆஹ் வந்து இன்னைக்கு கல இந்த யூனிவர்சிட்டியே ஒரு கலங்கப்பட்டிருக்கிறதுன்னு தான் சொல்லுவேன். இரண்டாவது, இந்த மாதிரியான ஒரு நாகரிகமற்ற ஒரு செயலுனால தமிழர்களுடைய மானம் என்பது போயிருக்கிறது. அதை தான் நாம இதுல புரிஞ்சிருக்கணும். ஏன்னா இந்த ஒரு டெக்கோரத்தை கூட கடைபிடிக்க முடியாத ஒரு ஒழுங்கீனமாக நடந்து கொள்ளக்கூடிய அவர்கள் அப்படிங்கிற மாதிரியாக இன்னைக்கு ஒரு தோற்றத்தை இன்னைக்கு இந்த பெண் ஏற்படுத்தியிருக்கிறாள். அது தமிழர்களுக்கு இந்த அவமானம் நடந்திருக்கிறது. அதை ஏற்படுத்தியது திராவிடம்.